ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தேனமரும் பொழில் சாரல் சித்திரக்கூடத்து ஆனை புரவி தேரோடு காலாள் அணிகொண்ட சேனை சுமந்திரன் வசிட்டருடன் பரதநம்பி பணிய தம்பிக்கு மரவடியை வான்பணயம் வைத்து குவலயத் துங்க கரியும் பரியும் ராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி விடை கொடுத்து திருவுடைய திசைக்கருமம் திருத்தப் போய் தண்டகாரண்யம் புகுந்தான். இந்த இன்றைய அயோத்தியா காண்டத்தினுடைய ராமாயணத்தை சுருக்கமா பெரியவாச்சான் பிள்ளை திவ்ய பிரபந்த பாசுர ராமாயணம்னு கொடுத்திருக்கார். அதுலேருந்து தான் அடியேன் இப்போ சொன்னேன். அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான சக்கரவர்த்தி திருமகனை ஆழ்வார்கள் பாசுரங்களா பாடியவைகளை மாலையாக தொடுத்து அயோத்தியா காண்ட ராமனை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீதேவி தாயாரான சீதா பிராட்டிய ஸ்ரீராமர் மணந்தார். அடுத்தது பூமி தாயாரான அயோத்தி ராஜ்யத்தையும் ராமனுக்கு கொடுத்துடுவோம்னு பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சார் தசரத சக்கரவர்த்தி. இதை தெரிஞ்சுண்டு கூனிங்கிற மந்தரை கைகேயோட மனச கலைச்சுட்டா. உன் பிள்ளை பரதனுக்கு முடிசூடச் சொல், ராமனை 14 ஆண்டுகள் வனவாசத்துக்கு போகச் சொல் அப்படின்னு சொன்னான். எதுக்காக கூனி கைகேயுடைய மனச ஸ்பாயில் பண்ணா? இதுக்கு திருமிஷை பிரான் காரணம் சொல்றார் அவருடைய திருச்சந்த விருத்த பாசுரத்துல. கொண்டை கொண்ட கோதை மீது தேனிலாவு கூனி கூன் உண்டை கொண்டு அரங்க ஓட்டி உளமகிழ்ந்த நாதனூர் நண்டையுண்டு நாரை பேர வாழை பாய நீலமே அண்டை கொண்டு கொண்டை மேயம் அந்த நீர் அரங்கமே. பால லீலைகள்லாம் எப்பவுமே கிருஷ்ணனுக்கு தான், ராமனுக்கு கிடையாது. வால்மீகி கூட பாலலீலை ராமனுடைய பாலலீலைன்னு பாடவே இல்லை. ஆனா ஆழ்வார் ராமனுடைய பாலலீலைய பாடியிருக்கார். ஆழ்வார் எப்படி பாடியிருக்கார்? ஏன்னா பகவான் அவளுக்கு காமிச்சிருக்கான், பாலலீலைகளை காமிச்சிருக்கான். ஏன் ரிஷிகளுக்கு காட்டினான் அவன் அப்படின்னா, ரிஷிகள் தங்களுடைய முயற்சியால தங்களுடைய தவத்தால பகவானை தியானிச்சா. தபசுக்கு எத்தனை காட்டணுமோ அத்தை மட்டும் காட்டினான். அதனால ரிஷிகளுக்கு இவ்வளவுதான் காண்பிச்சான். ஆழ்வார்கள் அப்படி இல்லை, பகவானுடைய கருணையால அவனை அறிந்தவர்கள். கருணையால கொடுக்கறான் அப்படின்னா மொத்தமும் எல்லாத்தையும் காமிச்சுடுவான். அதனால ரிஷிகளுக்கு காட்டல, ஆழ்வார்களுக்கு காட்டியிருக்கான் அப்படின்னு சொல்றார்கள். அதனால்தான் ரிஷிகள் காணாத விஷயங்களை ஆழ்வார்களுக்கு பகவான் காட்டியிருக்கான். அந்த வகையில ராமன் சின்ன வயசுல ஒரு லீலைய பண்ணியிருக்கான். அதைத்தான் திருமிழிசை ஆழ்வார் கொண்டை கொண்ட கோதை மீது தேனிலாவு கூனி கூன் அப்படிங்கிற இந்த பாசுரத்துல சொல்றார். அதாவது கைகேயியோட பணிப்பெண்ணா வந்தவள் கூனிங்கிறவள். அவள் முதுகுல கூன் இருந்தது. இந்த கூனி ஒரு நாள் ஆத்தங்கரை ஓரமா போயின்னு இருக்கா. ராமன் என்ன பண்ணா, மண் உருண்டைய உருட்டி தன்னுடைய பில்லுல வச்சு அவளுடைய கூன்ல அடிச்சுட்டானாம். பகவான் இவருக்கு அப்படி காட்டி இருக்கான், அதனால அவர் பாடினார். அத மனசுல வச்சுட்டு தான் கூனி ராமரை பழி வாங்கிட்டா அப்படிங்கிறார் ஆழ்வார். ஆனா இந்த நிகழ்ச்சிய நம்மாழ்வார் வேற விதமா ரசிக்கிறார். நம்மாழ்வார் எப்படி ரசிக்கிறார் அப்படின்னா, கிருஷ்ணன் தானே எல்லா விஷமும் பண்ணுவான், ராமன் ரொம்ப சமத்து சாதுவான பிள்ளை, இப்படிலாம் விஷமம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படிங்கிறார் நம்மாழ்வார். கூனிய மண் உருண்டையினால அடிச்சது கோவிந்தன்னு திருவாய்மொழி பாசுரத்துல பாடுறார் நம்மாழ்வார். அந்த பாசுரத்தை பாருங்கோ. மானை நோக்கி மடவானை மார்பில் கொண்டாய் மாதவா, கூனே சிதைய உண்டை வில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. கூனியுடைய கூன் சிதஞ்சு போற மாதிரி அடிச்சவன் ராமன் இல்ல, கோவிந்தனான கண்ணன் அப்படிங்கிறார் நம்மாழ்வார். எல்லாரும் போய் நம்மாழ்வார்கிட்ட கேட்டா, என்ன நீங்க இப்படி கண்ணன் அடிச்சான் அப்படின்னு பாடிட்டேளே அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆழ்வார் சொல்றார், எப்பவும் இந்த விஷமம் பண்றது யாரு? கண்ணன் தானே, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு அவர் ரசிச்சு பாடுறார். யார் கண்டா, ஒருவேளை ராமனே கண்ணனா அவருக்கு காட்சி கொடுத்தாலும் கொடுத்திருக்கலாம். ஆக கூனியோட சதியினால ராமர் வனவாசம் போகும்படி ஆயிடுது. எப்படி ராமன் வனவாசம் புறப்பட்டான் அப்படிங்கிறத பெரியாழ்வார் சொல்றார். மாற்றுத்தாய் சென்று வனம் போகே என்றிட, ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்று அழ, கூற்றுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றமில்லாதானை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பற. இந்த பாசுரத்துல ராமருடைய மூன்று தாய்மார்களை சொல்றார். மாற்றுத்தாய் அப்படின்னா ராமனுக்கு மாற்றாம் தாயாக இருக்கக்கூடிய சுமித்திரை மாதா.
கௌசல்யா மாதா காட்டின அதே அன்பை இவளும் ராமனிடத்துல காட்டினான். ராமர் வனத்துக்கு கிளம்புற போது இவள் சொல்றா, குழந்தை ராமா, இந்த கைகேயி வாழற நாட்டுல நீ இருக்க வேண்டாம்ப்பா, நீ காட்டுக்கு போ, அங்கேயே நிம்மதியா இரு, உன் கூட என் மகன் லக்ஷ்மணனும் வருவான் அப்படிங்கிறா. ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்று அழ. ஈற்றுத்தாய்னா ராமனை ஈன்று எடுத்த கௌசல்யா மாதா. அவ சொல்றா, கண்ணே ராமா, நீ இல்லாம நான் எப்படிடா இங்க இருப்பேன், நானும் உன்னோட வரேன்னு அழுதுண்டே வராளாம். அம்மா, நீ அப்பாவை பார்த்துட்டு இங்கேயே இருமா, ஒரு பத்தினி பர்த்தாவோட தான் இருக்கணும், 14 வருஷம் வனவாசத்தை நான் முடிச்சுட்டு திரும்பி வந்துடுவேம்மா அப்படின்னு அழாதமான்னு கௌசல்யா மாதாவை சமாதானப்படுத்தினானா ராமன். கூற்றுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன அப்படின்னு போட்டிருக்கார். யார் கூற்றுத்தாய்? கைகேயி தான் கூற்றுத்தாய். கூற்று அப்படிங்கிறதுக்கு மற்றொரு அர்த்தம் யமன்னு அர்த்தம். யமன் போல வந்தாளாம் கைகேயி. குழந்தை ராமனை வனத்துக்கு அனுப்பணும்னு வரம் கேட்டா அப்படிங்கிறார். ராமரும் என்ன பண்ணார்? கோபப்படாம சீத்தையோடையும் லக்ஷ்மணரோடையும் வனத்துக்கு புறப்பட்டான் அப்படின்னு பெரியாழ்வார் இந்த பாசுரத்துல பாடுறார். ஆனா குலசேகர ஆழ்வார் பாடுறார், சுற்றமெல்லாம் பின்தொடர உறவினர்களோட தொல்கானம் அடைந்தான் ராமன் அப்படிங்கிறார். வனத்துக்கு போனது ராமர், சீதை, லக்ஷ்மணர் தான். ஆனா குலசேகர ஆழ்வார் சொல்றார், சுற்றமெல்லாம் பின்தொடர உறவினர்களோட போனான்னு பாசுரம் பாடுறார். அந்த பாசுரத்தை பாருங்கோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, அற்றவர்களுக்கு அருமருந்தே, அயோத்தி நகர்க்கு அதிபதியே, சிற்றவை தன் சொல் கொண்ட சீராமா. சுற்றமெல்லாம் பின்தொடர அப்படிங்கிறாரே, யாரெல்லாம் ராமரோட கூட போனா? லக்ஷ்மணன் ஒருவன் தானே போனா. அவனே அத்தனை உறவுகளாக ராமனோட கூட இருந்து கைங்கரியம் பண்ணான்ங்கிறது அர்த்தத்துல அப்படி சொல்றாராம் அவர். என்ன கைங்கரியம் பண்ணினான் எல்லா உறவுகளாகவும் அப்படின்னா, தந்தையை போல அக்கறை காட்டினான், தாயை போல பரிவு காட்டினான், அண்ணனைப் போல பேணி பாதுகாத்தான், தம்பியைப் போல பணிவிடைகள் செஞ்சான், ஒரு மகனைப் போல கூடவே இருந்து மகிழ்வித்தான். இப்படி அனைத்து உறவுகளாகவும் லக்ஷ்மணன் ஒருவனே இருந்ததுனால சுற்றமெல்லாம் பின்தொடரங்கிற பதத்தை போட்டிருக்கார் ஆழ்வார்.
லக்ஷ்மணர் எல்லா சுற்றமாகவும் இருந்தத ராமபிரானே சொல்றார். பஞ்சவடியில லக்ஷ்மணர் ஒரு பர்ணசாலை அமைச்சார். அதை பார்த்துட்டு ராமர் சொல்றதா ஒரு ஸ்லோகமே, வால்மீகி ஸ்லோகம் இருக்கு. பாவக்கியேன கிருதக்கியேன தர்மக்கியேன சலக்ஷ்மணா துவயா புத்திரேன தர்மாத்மா நசிம்பிருத பிதாமம. இந்த ஸ்லோகத்துல சொல்ற லக்ஷ்மணா, என்னோட மனசை அறிஞ்சு என்னுடைய அப்பா எப்படிலாம் என்னை பார்த்துப்பாரோ, தம்பியான நீ அண்ணாக்கு எப்படி கைங்கரியம் பண்ணணுங்கிற தர்மத்தை தெரிஞ்சுண்டு இந்த பர்ணசாலையை கட்டியிருக்கப்பா. நான் என்னுடைய தந்தையை இழக்கல. நசிம்பிருத பிதாமமன்னு உன் வடிவத்துல என் அப்பா இங்க இருக்காருடா. அவருக்கப்புறம் என்னை நன்னா பார்த்துக்கணும்னு உன்னை எனக்கு பிள்ளையா பெத்து கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னு சொல்றார் ராமர். நான் தந்தையை இழக்கலடா, நீதாண்டா தந்தையை இழந்துட்ட அப்படிங்கிறார். உள்ளம் நெகிழ்ந்து போய் லக்ஷ்மணரை போய் கட்டிண்டாராம் ராமர். இப்படி ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னு ஆழ்வார் பாடின மாதிரி ராமருக்கு சதா எல்லா கைங்கரியங்களும் பண்ணினான் லக்ஷ்மணன். ராமர் கூட 14 வருஷம் ராஜ்யத்தை இழந்தார். ஆனால் லக்ஷ்மணர் ஒரு நொடி கூட தன்னுடைய கைங்கரியம்ங்கிற சாம்ராஜ்யத்தை இழக்கவே இல்லை. இப்போ ராம லக்ஷ்மணர்கள் பிராட்டியோட கூட எங்க போறான்னா ஸ்ருங்கிபேரபுரத்துக்குள்ள நுழையிறார்கள். குகன்கிற வேடுவ தலைவனை அங்க சந்திக்கிறார்கள். ராமருக்கு குகனிடத்துல பிரேமை ரொம்ப ஜாஸ்தி. அவனிடத்துல கருணை மழைய கொட்டுறத திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்துல பாடுறார். அவருடைய பாசுரத்தை பாருங்கோ. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்ற அவர்க்கு இன் அருள் சுரந்து, அருள் சுரந்து இன்னருள் சுரந்து மற்ற அவர்க்கு இன்னருள் சுரந்து அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு வியாக்கியானம் பண்றார்கள். ஏன்னா ராமர் வந்ததே கிருபை, ஏழைன்னு பார்க்காததே கிருபை, ஏதலன்னு பார்க்காததே கிருபை. ஏதலன்னா என்ன அர்த்தம்? வேடுவன் அப்படின்னு அர்த்தம். கீழ்மகன்னு பார்க்காததே கிருபை. கீழ்மகன் அப்படின்னா கீழ் சாதிக்காரன். அப்போ கருணைங்கிற பிரவாகம் ராமர்கிட்டேந்து ஓடி வரது. அதத்தான் அருள் சுரந்து இன்னருள் சுரந்து மற்ற அவர்க்கு இன்னருள் சுரந்து அப்படின்னு சொல்லுவான்.
சொல்லிட்டு என்ன மாதிரி அப்படி அருள் சுரந்தார், என்ன அருள் சுரந்தார் ராமன் அப்படின்னா அது அடுத்த வரிகள்ல சொல்ற. மாழைமான் மடநோக்கி உன் தோழி அப்படிங்கிறார். ராமர் அடிக்கடி வேட்டையாடுறதுக்காக வந்திருக்கார். அதனால ராம லக்ஷ்மணர்களை குகனுக்கு நன்னா தெரியும். சீதா பிராட்டியோ படி தாண்டாத பத்தினி, அவளை குகனுக்கு தெரியவே தெரியாது. அதனால பிராட்டிய இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார், பரிச்சயம் பண்ணி வைக்கிறார். பிராட்டி எப்படி நிக்கிறா தெரியுமா? கோஷா நியமத்தோட ஸ்ரீராமருடைய தோளுக்கு பின்னாடி தலை குனிஞ்சுண்டு நின்றுட்டு இருக்கா. எப்படி பரிச்சயம் பண்ணி வைக்கிறார் பாருங்கோ. ஏ குகா, இவள் ஜனகராஜகுமாரி தசரத சக்கரவர்த்தியோட மருமகள் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கல. இவளுக்கு சீதைன்னு பேரு அப்படின்னு சொல்லல. இவள் அயோத்தி ராஜ்யத்துடைய யுவராணி அப்படின்னு சொல்லல. என்னுடைய தர்மபத்தினி அப்படின்னு சொல்லல. பின்ன எப்படி சொல்றார் பாருங்கோ, உன் தோழி அப்படிங்கிறார், உன்னுடைய தோழிங்கிறார். அப்படின்னு சொன்ன உடனே தலை நிமிர்ந்து பார்த்துடுவானா குகன்? அவன் தலையை குனிஞ்சுண்டு நிக்கிறானாம். மாழைமான் மடநோக்கி உன் தோழி. ஏன் மாழைமான் மடநோக்கிங்கிறார்? மான் எப்படி மருண்டு விழிக்குமோ அது மாதிரி மருண்ட பார்வை உடையவள் சீதா பிராட்டி. கபடு சூது தெரியாது, குழந்த மாதிரி இருப்பாள் அவள். ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னா, அந்தரங்கத்துல என்ன அபிப்பிராயம்னா, இவள் ஸ்ரீமகாலட்சுமி, இவளுடைய லக்ஷ்மி கடாட்சம் இந்த பயல் மேல விழட்டுமேங்கிற எண்ணம் ராமருக்கான். அதனால மாழைமான் மடநோக்கி உன் தோழி அப்படின்னு சீதா பிராட்டியை இன்ட்ரோடியூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது தம்பி லக்ஷ்மணன். அவரை எப்படி சொல்றார் பாருங்க. உம்பி எம்பி என்று ஒழிந்திலை. உம்பி அப்படின்னா உன்னுடைய தம்பி லக்ஷ்மணன். யாரோட தம்பி? ராமரோட தம்பி இல்ல. யாரோட தம்பி? குகனுடைய தம்பி. அவன் எம்பி, அதாவது அவன் என்னுடைய தம்பி. உன்னோட தம்பியான லக்ஷ்மணன் என்னுடைய தம்பிங்கிற போது மூத்தவன் யாரு? ராமன். அடுத்தவன் குகன். இவனுக்கு அடுத்தவன் லக்ஷ்மணன் அப்படின்னு ஆயிடுத்து. அடுத்து என்ன பண்றார் பாருங்கோ, குகனை பிடிச்சு இழுக்கிறார். அவன் கூசி கூனி குறுகி பின்னாடி போறான். என்னடா கூச்சம் அப்படின்னு சொல்லி ஓங்கி அவன் தோள்கள்ல ஒரு குத்து விடுறார். எப்பவுமே பக்தர்களுடைய தோள்கள்ல ஒரு அபிமானம் ராமருக்கு. தோழன் நீ எனக்கு அப்படிங்கிறார். நீ என் தோழன்டா அப்படின்னு குகனோட நட்பு பாராட்டுறாராம். அப்படின்னு ராமர் திருமங்கை ஆழ்வார், ராமன் இருக்கான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் பாட்டை இப்போ நம்ம ரசிக்கலாம்.
ஏழை ஏதலங் கீழ்மகன் என்னாதிரங்கே மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழை மான் மட நோக்கி உந்தோழி உம்பியம்பியன் தொழிலிலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்குழியன்ற சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழி வண்ணா நின் அடியினை அடைந்தேன். ஆழி வண்ணா நின் அடியினை அடைந்தேன். அடிபொழில் திருவரங்கத்தம்மானே அடிபொழில் திருவரங்கத்து அம்மானே.
அடுத்த நாள் காலம்பர கங்கைய கடந்து அக்கறைக்கு அக்கறையோடு அழைச்சிண்டு போறான் குகன். பரத்வாஜ ஆசிரமத்துல ஒரு நாள் இருந்துட்டு சித்திரக்கூடத்துக்கு வந்து தங்குறார்கள் எல்லாரும். அதே சமயம் அயோத்தியில தசரதன் ராமனை பிரிந்த அந்த வேதனையில புலம்புறார். தசரதன் புலம்பல்னு 10 பாசுரம் பாடுறார் குலசேகர ஆழ்வார். 10 பாசுரங்களும் அவ்வளவு நன்னா இருக்கும். நான் எல்லா பாசுரத்தையும் சொல்லலை, ஒரு 2 பாசுரத்தை மட்டும் சொல்றேன். வன்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்றாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகு என்றாள் எம்மி ராமாவோ கைகேசி சொல் கேட்டு நன்றாக நானிலத்தை ஆழ்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. ரொம்ப நன்னா தாண்டா நான் ராஜ்யத்தை ஆண்டிருக்கேன், உன்னை கைகேயினுடைய சொல் கேட்டு காட்டுக்கு அனுப்பிட்டேனேடா அப்படின்னு அழறார் தசரதர். இன்னொரு பாசுரத்துல மைவாய களிரொழிந்து தேரொழிந்து மாவொழிந்து வனமே மேவி எவ்வாறு நடந்தனை எம்மி ராமாவோ எம்பெருமான் என் செய்கேனே. பிஞ்சு திருவடிடா உன்னோடது, பஞ்சு திருவடி, மெல்லிய திருவடி கொண்டவன்டா நீ. எப்படி நீ அந்த காட்டுல கல்லு முள்ளுல நடப்ப, உனக்கு பலிக்குமேடா அப்படின்னு சொல்லி கதறி அழறார் தசரதர்.
இன்னொரு பாசுரத்துல வா போகு வா இன்னம் வந்தொரு கால் கண்டு போ மலராள் கூந்தல். ராமா, உனக்கு ஞாபகம் இருக்காடா? நீ குழந்தையா இருந்தபோது எத்தனை தடவை உன்னை ராமா இங்க வாடா அப்படின்னு கூப்பிடுவேன். நீ உடனே குடு குடு குடுன்னு ஓடி நடந்து வருவ. அந்த அழகை ரசிப்பேன், அப்படியே பூரிச்சு போயிடுவேன். என் பக்கத்துல வந்து அப்பா எதுக்குப்பா கூப்பிட்டேள் அப்படின்னு கேட்ப. நீ ஒண்ணுமில்லடா திரும்பி போடா அப்படின்னு சொல்லுவேன். அப்படி போற போது பின்னழக சேவிப்பேண்டா. அப்படி சேவிக்கிற போது முன்னழகியும் பின்னழகியும் சேவிக்கிற போது என்னோட வயசு குறைஞ்சே போயிடுத்துடா. என்னுடைய 60,000 வருஷம் 6,000 வருஷம் 25 வயசா ஆயிடுத்துடா அப்படின்னு கதர்றார். ஆனா இப்ப பாரு, என் நெஞ்சம் இரு பிளவாய் போகாமல் நிற்கிறதே, என்னுடைய நெஞ்சம் பிளக்கலையே அப்படின்னு அழறார். மற்றொரு பாசுரத்துல நின்னையே மகனாக பெறப்பெறுவேன் ஏழு பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் நீதாண்டா என்னுடைய மகன். கடைசி 10வது பாசுரத்துல சொல்ற, கானகமே மிக விரும்பி நீ துறந்த வனநகரை துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் அப்படிங்கிறார். எப்பேற்பட்ட குழந்தைடா நீ, பானகம் கொடுத்து கொண்டாடணுண்டா உன்ன. அதனால்தான் ராமநவமிக்கு பானகம் பண்றோம். அப்பேற்பட்ட ஒன்ன கானகத்துக்கு அனுப்பிட்டேனேடா, நானும் வானகமே போகின்றேன்னு கண்ணீரோட தன்னுடைய பிராணனை விட்டார். இப்படி தசரதர் புலம்பல்னு 10 பாசுரம் பாடினார் குலசேகர ஆழ்வார். இப்போ கேகேய தேசத்துல இருந்த பரதனுக்கு சொல்லி அனுப்பினார்கள். தந்தை தசரதற்கு அந்திம காரியங்கள்லாம் பண்ணினான் பரதன். அயோத்தி நகர மக்களோட படைகளை திரட்டிண்டு ராஜமரியாதையோட ராமரை அயோத்திக்கு அழைச்சிண்டு வரணும்னு சித்திரக்கூடத்துக்கு வரான் பரதன். பரதன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பெரியாழ்வார் பாடுறார். முடி ஒன்றே மூவுலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கு அருள் என்று அவன் பின் தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கை அன்று அடிநிலை தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற.
இங்க அயோத்தியர் அத பரத நம்பி அப்படின்னு வார்த்தையை போட்டிருக்கார். நம்பி அப்படின்னா குணபூர்த்தி உடையவன் அப்படின்னு அர்த்தம். எப்பேற்பட்ட குணம் பரதனுக்கு! ராஜ்யமே கையில கிடைச்சிருக்கு, நன்னா அனுபவிக்கலாமே அப்படின்னு தானே நினைப்பா எல்லாரும். ஆனா இந்த பரதன் சொல்றான் வந்து, ராமண்ணா, கைகேயி அம்மா தப்பான வரம் கேட்டு உங்களை காட்டுக்கு அனுப்பிட்டா, எனக்கு அயோத்தி ராஜ்யம்னு சொல்லிட்டா, ஒரு சிங்கம் உட்கார வேண்டிய இடத்துல நாய் உட்காரலாமா? கூடாது. 1000 நட்சத்திரங்கள் சேர்ந்தாலும் ஒரு சூரியனாகவோ சந்திரனாகவோ ஆக முடியாது. அண்ணா, நீர்தான் அந்த சிம்மாசனத்துல உட்காரணும், ராஜ்யத்தை ஏத்துக்கணும்னு அடிபணிஞ்சு நிக்கிறானா. ராமர் சொல்றார், கைகேயி அம்மா கரெக்டா தாண்டா சொல்லியிருக்கா, நாம நம்ம அப்பா சொன்னதை கேட்டு நடப்போம், நான் ராஜ்யத்தை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு விட்டார் ராமர். சரி அண்ணா, நீங்க ராஜ்யத்தை ஏத்துக்க வேண்டாம், ஆனா ராஜ்யம் இப்போ என்னோடது தானே, நான் யாருக்கு வேணா கொடுக்கலாம் இல்லையா, நான் உங்ககிட்ட அதை கொடுத்துடுறேன், அந்த அதிகாரம் எனக்கு இருக்கு இல்லையா அண்ணா அப்படின்னா, பரதா, கொடுக்க உனக்கு அதிகாரம் இருக்குடா, ஆனா அதை வாங்கிக்க எனக்கு அதிகாரம் இல்லையேடா. ஏன்னா நான் வனவாசத்தை தொடங்கிட்டேன், பாதியில வான்னு கூப்பிட்டா என்னால் வர முடியாது அப்படிங்கிறார் ராமர். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்கியூ பண்றான் பாருங்க. அண்ணா, ஒருத்தரால ஒரு காரியம் பண்ண முடியலை அப்படின்னா கைப்புல் வாங்கி அந்த காரியத்தை பண்ணுவா இல்லையா? கைப்புல்னா கை நிறைய புல்லை கொடுத்து இந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நான் வனவாசத்தை ஏத்துக்கிறேன் அண்ணா, எனக்கு நீங்க கைப்புல் கொடுங்கோ அப்படின்னு நான் பரதன். எப்பேற்பட்ட குணவான் பரதன்னு இங்க தெரியறது பாருங்க. அப்போ அதுக்கு ராமர் பதில் சொல்றார், பரதா, அந்த கைப்புல் வாங்குறதுங்கிறது ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கிற போதுதான் பண்ணுவா. ரொம்ப படுத்த படுக்கையா ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்டேருந்து கைப்புல் வாங்கி அதை ஏத்துப்பா. நான் கைப்புல் கொடுத்து நீ வனவாசம் போன்னு சொன்னா நாளைக்கு எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுவா? பிற்காலத்துல யாருமே பித்ரு காரியங்கள்லாம் பண்ணவே மாட்டா. ராமனே இப்படி பண்ணியிருக்காருன்னு அந்த காரியங்களுக்கு அவள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவா? ஒரு சப்ஸ்டியூட் போட்டுடுவா. அதனால அதெல்லாம் நடக்காது. அதனால நான் சொல்றது கேள் பரதா, எனக்கு சக்தி இருக்கு, 14 வருஷம் வனவாசத்தை பூர்த்தி பண்ணிட்டு வந்து நான் ராஜ்யத்தை ஏத்துக்கிறேன்டா அப்படிங்கிறார் ராமன். அண்ணா, எனக்கு ராஜ்யம் ஆளத் தெரியாதே அண்ணா, எந்த பலத்துல நான் ராஜ்யத்தை ஆளுவேன், எனக்கு ஒரு ஆதாரம் கொடுங்கோ அண்ணா அப்படின்னு பரதன் கேட்கிறான். அப்பதான் ராமர் தன்னுடைய சரணத்துல பூட்டின் இருந்த பாதுகையை எடுத்து கொடுக்கிறாராம்.
பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளி ஆரா அன்பு இளையவனோடும் அரும்கானம் அடைந்தவனே அப்படிங்கிறார் குலசேகர ஆழ்வார். அந்த பாதுகைய சிரசுல வச்சுண்டான். கண்ணீர் பெருக ராமரோட சேர்ந்து அந்த ஆசிரமத்தை ஒரு பிரதட்சணம் பண்ணினா. குழந்தை மாதிரி ராமனை திரும்பி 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 பார்த்துட்டே கண்கள்ல கண்ணீரோட சத்ருக்னனோட போனானாம் பரதன். நேர அயோத்தி மாநகரத்துக்கு போகாம பாதுகைகளோட நந்தி கிராமத்துக்கு வந்தான். பாதுகைகளை சிம்மாசனத்துல அமர்த்தி பட்டாபிஷேகம் பண்ணான் அந்த பாதுகைகளுக்கு. அங்கேயே நந்தி கிராமத்திலேயே வாசம் பண்ணிண்டு 14 வருஷம் மான்தோல் மரவுரி ஜடாபாரத்தோட பாதுகையின் சன்னிதானத்திலேயே உட்காண்டு அனவரதமும் ராமத்தியானத்தோட ராமனுடைய வரவுக்காக காத்துருந்தான். பாதுகா பட்டாபிஷேகத்தோட இந்த அயோத்தியா காண்டம் நிறைவடையிறது. பரதனுக்கும் பாதுகாதேவிக்கும் மங்களம் பாடி அமைவோம். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய பக்தி பாஜாம் யதுபக்ஞம் அசேஷத பிருதிவ்யாம் பிரதித ராகவ பாதுகா பிரபாவக.